வருங்கால அரசலுவலர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட AFIRA STUDIES TNPSC. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்போட முகவுரை பற்றி தான் பார்க்க போகிறோம். முகவுரை அப்படின்னா முதல்ல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசியலமைப்போட அறிமுகம் அல்லது முன்னுரைன்னு சொல்கிறாங்க. இயற்றப்பட்ட சட்டத்தை அறிமுகம் செய்யும் பகுதி அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. இது அதாவது நம்மளோட இந்திய அரசியலமைப்பில் என்னென்ன இருக்கோ அதோட சாராம்சத்தை ஒரே பக்கத்தில் குறிப்பிடுறது தான் முகவுரைன்னும் சொல்கிறாங்க. நம்மளோட முகவுரையை அழகுபடுத்தியவர் யார் அப்படின்னா ராம் மனோகர் சின்ஹா. ஃபஸ்ட்டு அரசியலமைப்பில் முகவுரை அப்படின்னு முகவுரையோடு கூடிய எழுதப்பட்ட அரசியலமைப்பு ஃபஸ்ட்டு எந்த கண்ட்ரி தான் வச்சுருந்தது அப்படின்னா அமெரிக்கா தான் வச்சுருந்தாங்க. நம்ம அரசியலமைப்பு அப்படின்ற கான்செப்டை அமெரிக்காலேருந்து எடுத்ததுனால முகவுரை அப்படின்றதும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டோம். அடுத்து இருக்கிறது என்ன, முகவுரையை பற்றி யார் குறிப்பிட்டாங்க அப்படின்னு இப்போ ஏற்கனவே ஃபர்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம். யார் தான் குறிக்கோள் தீர்மானம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா டிசம்பர் 13, 1946 நேரு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அந்த குறிக்கோள் தீர்மானத்தை இந்திய அரசியல் நிர்ணய சபை எப்போ ஏற்றுச்சு அப்படின்னா ஜனவரி 22, 1947 ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டும் பார்த்தோம். முகவுரை தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகவுரை கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தினது யாரு அப்படின்னா நேரு தான். இந்திய முகவுரை எப்படி தொடங்குது, இந்திய அரசியலமைப்போட முகவுரை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு 1950 நம்ம ஏற்றுக்கிட்ட போது, நடைமுறைக்கு வந்தபோது நம்மளோட முகவுரை எப்படி இருந்தது அப்படின்னா இந்த மூன்று வார்த்தைகள் இடம்பெற்றிருந்தது. இறையாண்மை மிக்க மக்களாட்சி குடியரசு. இதுதான் 1950 நம்மளோட முகவுரையில இருந்த வார்த்தைகள். அதுக்கப்புறமா 1976ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தத்துல நம்ம முகவுரையில என்னென்னத்தெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருமைப்பாடு, இது எல்லாத்தையும் சேர்த்தோம். இப்ப நம்மளோடது எப்படி இருக்கு அப்படின்னா இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளோட முகவுரையோட இயல்பானது காணப்படுது. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இறையாண்மை அப்படின்ற வார்த்தை என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா நம்மளோடதுல நம்மளோட உச்சநிலை அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா நம்ம கிட்ட தான் இருக்கு. நாம் எந்த ஒரு நாட்டையும் சார்ந்து இல்லை, அதே மாதிரி எந்த ஒரு நாட்டுக்கும் நம்ம என்ன கிடையாது, அடிமை கிடையாது அப்படின்றத தெள்ள தெளிவாக நம்ம அப்பயே சொல்லிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெளிநாட்டு பகுதியை பெறவோ இல்லை நம்மளோட பகுதியை கொடுக்கவோ முடியும். ஓகேவா? அடுத்து இருக்கிறது என்ன அப்படின்னா நம்ம சில உறுப்பினர்களாகவும் நம்ம சேர்ந்திருக்கோம். அது நம்மளோட இறையாண்மையை பாதிக்குமா அப்படின்னா பாதிக்காது. 1945 ஐக்கிய நாடுகள் அவையில் நம்ம சேர்ந்திருப்போம், ஐநா சபையில் நம்ம சேர்ந்திருப்போம். 1949 மேல காமன்வெல்த்தில் நம்ம ஒரு உறுப்பினராகவும் சேர்ந்திருப்போம். சமதர்மம் அப்படின்ற வார்த்தை 1976ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தத்தின் மூலமா சேர்க்கப்படுது. சமதர்மம் அப்படின்றத நம்ம எங்க இருந்து எடுத்தோம் அப்படின்னா ரஷ்யால இருந்து தான் எடுத்தோம். இதுல ரெண்டு விதமான சோசியலிசம் இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா கம்யூனிஸ்ட் சோசியலிசம். அதாவது அங்க என்ன இருக்கும் அப்படின்னா எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அரசுக்கு கீழே தான் செயல்படும். ஆனா டெமோக்ராட்டிக் சோசியலிசம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா கலப்பு பொருளாதாரம். இங்க கவர்மெண்ட்டும் இருக்கும், அதே சமயம் என்ன பண்ணலாம், தனியாரும் அதுல வந்து பங்களிப்பு செய்யறதுதான் கலப்பு பொருளாதாரம். கலப்பு பொருளாதாரம் இந்தியால எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1991ல கொண்டு வந்தாங்க. நம்மளோட அரசு ஒரு மதச்சார்பற்ற அரசு. ஏன் அப்படின்னா இங்க எந்த ஒரு மதமும் பின்பற்றல. இதே நாத்திகம், கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிடுறது நாத்திகத்துல இருக்கிறது முன்னாள் ரஷ்யா. அதே மாதிரியே மதச்சார்பற்ற அரசுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னா நம்மளோட இந்தியா மற்றும் அமெரிக்கா. மதகுருமார்களால ஆட்சி செய்யப்படுற நாடுகள் இருக்கா அப்படின்னா இருக்கு. பாகிஸ்தான், இலங்கை, நேபாளம் போன்ற நாடுகள் அதுக்கு சிறந்த உதாரணமா இருக்கு. மக்களாட்சி அப்படின்னு சொல்றோம். நம்ம வந்து டெமோக்ராட்டிக் அப்படின்ற வேர்ட் வந்து எதுல இருந்து எடுத்தாங்க அப்படின்னா கிரேக்கத்துல இருந்து எடுத்தாங்க. அதுல டெமோஸ் அப்படின்னா மக்கள்னும், கிரேஷியா அப்படின்னா ஆட்சி அதிகாரம் அப்படின்னும் சொல்லப்படுது. நேரடி மக்களாட்சி இப்பயும் நடைமுறையில இருக்கிற இதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னா சுவிட்சர்லாந்தை சொல்லலாம். அதே வந்து மறைமுக மக்களாட்சி, அதாவது நம்ம எல்லாரும் தேர்ந்தெடுத்து நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி ஆட்சி செய்யறத மறைமுக மக்களாட்சின்னு சொல்றோம். அதுக்கு சிறந்த உதாரணம் இந்தியா. இதுக்கப்புறம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா உலக மக்களாட்சி தினம் அப்படின்னு ஒன்று கடைபிடிக்கப்படுது. அந்த நாள் வந்து உலக மக்களாட்சி தினம்னு சொல்லக்கூடிய நாள் வந்து செப்டம்பர் 15. என்னையில இருந்துப்பா அந்த நாளை நம்ம கடைபிடித்துட்டு வரோம் அப்படின்னா 2007 ஐநா சபை அறிவிக்குது. செப்டம்பர் 15 இனி உலக மக்களாட்சி தினமா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குடியரசு அப்படின்ற வார்த்தையை நம்ம எங்க இருந்து எடுத்தோம் அப்படின்னா பிரான்ஸ்ல இருந்து தான் எடுத்தோம். முடியாட்சி அப்படின்றது மன்னர்களால ஆளப்படக்கூடிய ஆட்சி. எக்ஸாம்பிள் இங்கிலாந்து. இப்ப குடியாட்சி அப்படின்னா இங்க குடிமக்கள் நம்ம தான் என்ன பண்றோம் அப்படின்னா நம்மளோட பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறோம். அதனால நம்ம இது என்ன அப்படின்னா குடியாட்சி. நீதி அப்படின்றத 1917ல இருந்து எடுக்கிறாங்க, ரஷ்யால இருந்து தான் எடுக்கிறோம். அது எந்த விதமான நீதிகளை வலியுறுத்துது அப்படின்னா சமுதாய நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதியை வலியுறுத்துறது. சுதந்திரம் அப்படின்ற வார்த்தையை எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னா பிரெஞ்சு புரட்சி 1789ல இருந்து எடுத்தோம். நம்மளுக்கு என்ன வகையான சுதந்திரம் இருக்கு அப்படின்னா விதி 19ல சுதந்திர உரிமையே இருக்கும். ஒரு 6 இது இருக்கும். என்ன அப்படின்னா நீ பேசலாம், உன்னோட கருத்து தெரிவிக்கலாம், இந்தியாவில் எந்த பக்கத்துக்கு வேணாலும் நீ போய் வாசிக்கலாம், எந்த பகுதியில் வேணாலும் நீ தொழில் செய்யலாம், ஒரு சங்கத்தை அமைச்சுக்கலாம், அமைப்பை அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 உரிமைகள் வந்து அதுல அடிப்படை உரிமைகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. சமத்துவம் அப்படின்றது என்ன அப்படின்னா பிரெஞ்சு புரட்சியில இருந்து தான் நம்ம அந்த வார்த்தையும் எடுத்துட்டோம், 1789. இங்க யாருக்காச்சும் சிறப்பு சலுகைகள் கொடுக்கப்படுதா அப்படின்னா கிடையாது.
இந்த சமத்துவத்தில் என்ன இருக்குது அப்படின்னா குடிமை சமத்துவம். ஃபர்ஸ்ட் வந்து அடிப்படை உரிமையில வந்து இருக்கும் இல்லையா, சமத்துவ உரிமை விதி 14ல இருந்து 18 முடியிலையும் இங்கே எல்லாரும் சமந்தான் அப்படின்னு சொல்றதுதான் அந்த சமத்துவ உரிமை. அதே மாதிரி 326 என்ன பண்ணுச்சு, சமத்துவம் 18 வயது வந்த எல்லாத்துக்குமே வாக்குரிமையும் நம்ம அழைச்சோம். அதுக்கப்புறமா நம்மளோட முகவுரையை பற்றி யார் யாரெல்லாம் என்னென்ன கூற்று சொல்லியிருக்காங்க அப்படின்னா அரசியலமைப்போட திறவுகோல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கர் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்து வந்து அரசியலமைப்போட அடையாள அட்டை போன்றது முகவுரை அப்படின்னு யார் குறிப்பிடுறாங்க அப்படின்னா பால்ஹிவாலா அப்படின்றவங்க குறிப்பிடுறாங்க. நமது நீண்ட நாள் கனவை பிரதிபலிக்கும் வண்ணமாக தான் நம்மளோட முகவுரை அமைஞ்சிருக்கு அப்படின்னு அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர் குறிப்பிடுறாரு. பெரும் மதிப்பு வாய்ந்த பகுதி. அதுக்கப்புறமா ஆன்மா, வழிகாட்டி, அணிகலன், ஊன்றுகோல் அப்படின்லாம் யார் சொல்றாங்க அப்படின்னா பார்கவா அப்படின்றவங்க குறிப்பிடுறாங்க. நமது இறையாண்மை வாய்ந்த மக்களாட்சி குடியரசின் ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு KM Munshi குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரி கூற்ற TNPSC எக்ஸாம்லையுமே கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம ஒரு ஷார்ட்கட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பார்க்கில் காலையில் வாக்கிங் போகணும் அப்படின்னா பார்க் முதல்ல திறந்துருக்கணும். திறவுகோல் அப்படின்னா கீ. அப்போ அரசியலமைப்பின் திறவுகோல் எர்னஸ்ட் பார்க்கர். இப்போ நம்ம பாலுக்கு கார்டு வச்சுருப்போம், நம்ம அதுக்கான அட்டை வச்சுருந்தா தான் நமக்கு பால் கொடுப்பாங்க. அப்போ முகவுரைய அடையாள அட்டைன்னு சொன்னது பால்கி வாலா. நமது நீண்ட நாள் கனவு. இப்போ நமக்கும் தான் TNPSC படிக்கணும், பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கான கனவுக்காண்டி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அல்லாடிட்டு தான் இருக்கோம் இப்போ முடியும். நமது நீண்ட நாள் கனவை நிறைவேற்றும் வண்ணமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு அல்லாடி கிருஷ்ணசுவாமி. பெரும் மதிப்பு வாய்ந்த பகுதி. பார்கவி அப்படின்ற பொண்ணு என்ன பண்ணோம் அப்படின்னா எப்பயுமே ஒரு பொருளுக்கு இமேஜினேஷன் கொடுத்துட்டே இருக்கும். அது என்ன சொல்லுது முகவுரையா, ஆன்மா, வழிகாட்டி, அணிகலன், ஊன்றுகோல் அப்படின்னு சொன்னுச்சு அப்படின்னா அது பார்கவா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓ மூஞ்சிக்கெல்லாம் ஒரு ஜாதகமாப்பா அப்படின்னா நம்மளோட முகவுரைய ஜாதகம்னு சொன்னது யாரு அப்படின்னா KM Munshi. Okay, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Thank you.